நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை: பொறுமை பேணுங்கள், பொறுமை காப்போம், அவசர புத்தியை தூக்கி எறிவோம். பொறுமை என்பது ஒரு மனநிலை. துன்பம் வரும்போது உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக கோபம் கொள்ளாமல் காத்திருப்பது, பொறுமை காப்பது. மற்றவர்கள் நம்மை இகழும் போது அவசரப்பட்டு வார்த்தைகளை உதிர்த்து விடாமல், அவர்களுக்கு சரிசமமாக விவாதிக்காமல் பொறுமையாக காத்திருப்பது. நாம் எடுக்கிற முயற்சிகளில் தாமதம் ஏற்படுகிற பொழுது அந்த காரியம் நிறைவேறுகிற நாள் வரும் வரை நாம் அமைதியாக காத்திருப்பது. தொடர்ந்து பிரச்சனைகள், பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, துன்பம் வருகிற பொழுது அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் அமைதியாக நம் மனநிலையை வைத்துக் கொள்வது. அசாதாரணமான சூழ்நிலைகளில் நாம் சாதாரணமாக நடந்து கொள்வது, இதைத்தான் பொறுமை என்கிறோம். எனவேதான் பொறுமை என்பது ஒரு மனநிலை. பொறுமை என்பது ஒரு வாழ்வியல் கலை. இந்த பொறுமை என்பது காத்திருப்பதில் மட்டுமல்ல, அந்த காத்திருக்கிற நேரத்தில் நம்முடைய நடத்தையையும் குறிக்கிறது. உதாரணமாக ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறோம், காத்திருக்கிறோம், அரை மணி நேரம் ஆகிறது, 1 மணி நேரம் ஆகிறது, 1.5 மணி நேரம் ஆகிறது. நம்முடைய நடத்தை எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரம் அமைதியாக கையை கட்டிட்டு உட்கார்ந்துருப்போம். அப்புறம் கொஞ்ச நேரம் பாக்கெட்லேருந்து கைபேசியை எடுத்து அதில் எதையாவது பார்த்து கொண்டு இருப்போம். அப்புறம் அவசரப்படுவோம், ஐயோ இன்னும் நேரமாகி கொண்டு இருக்கிறது, இன்னும் கூப்பிட மாட்டேன் என்கிறார்களே, டோக்கன் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி எழும்பி அப்படியே அங்கேயும் எங்கேயுமா கொஞ்ச நேரம் நடப்போம். இல்லையா நேராக அந்த செவிலியர் இடத்துல சென்று, எம்மா எத்தனாவது டோக்கன் போய்கிட்டு இருக்கு, என்னை எப்போ கூப்பிடுவீங்க அப்படின்னு கேட்போம். மீண்டும் வந்து இருப்போம், மீண்டும் கைபேசி எடுத்து பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்முடைய பொறுமையின்மையை வெளிப்படுத்துகிற நிகழ்வுகள். ஒரு விதை விதைத்த மறுநாளே அது முளைவிட்டு வளர்ந்து விடுவதில்லை.
ஒரு விதையை விதைக்கிறோம் என்று சொன்னால் அது முளைக்கும் வரை பொறுமை காக்க வேண்டியது அவசியம். அது முளைக்கும் வரை அதற்கு நீர் ஊற்ற வேண்டியது அவசியம். அதை பராமரிக்க வேண்டியது அவசியம். அதற்கு பொறுமை வேண்டும். நல்ல வெயில் காலம், மோர் குடிக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த மோர் வேணும் அப்படின்னா முந்தின நாளே தயிரில் உரை ஊற்றி, பாலில் உரை ஊற்றி அது தயிராவதற்காக ஒரு நாள் இரவு முழுவதும் காத்திருக்க வேண்டும். காத்திருந்தால்தான் தயிர் கிடைக்கும். அந்த தயிரை கலக்கித்தான் நாம் மோராக பருக முடியும். அங்கே பொறுமை தேவைப்படுகிறது, காத்திருத்தல் தேவைப்படுகிறது. இப்படி எல்லா விஷயங்களிலும் பொறுமையை நாம் பேண வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுக்கான சிந்தனையாக இருக்கிறது. இளைஞர்கள் நம்ம பார்க்கிறோம், இன்றைக்கு எவ்வளவு அவசரம் வாகனத்திலே பார்க்கிறோம். சாலைகளிலே செல்கிற பொழுது வாகனத்திலே அவர்கள் செல்லுகிற வேகம் பிறரை அச்சமூட்டுவதாக இருக்கிறது. அவ்வளவு வேகத்திலே சென்று எதை சாதிக்கப் போகிறார்கள்? ஒன்றுமில்லை. ஒரு சிறு விபத்து, சிறு தடுமாற்றம், ஒரு சிறு தடை அந்த பயணத்தில் ஏற்பட்டால் கூட உயிருக்கு ஆபத்தாக முடிகிற ஒரு சூழல் அதில் இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. அதை தெரிந்தும் பொறுமை இல்லாமல் மிக வேகமாக பயணிக்கிறார். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பொறுமை என்பது கடலினும் பெரிது. பொறுமை இல்லை என்று சொன்னால், எதையும் அவசரப்பட்டு செய்தோம் என்று சொன்னால் அது ஆபத்தில் முடியும் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பெத்லகேமிலே இயேசு பிறக்கிறார். கீழ்த்திசையிலிருந்து ஞானிகள் இயேசுவை பார்ப்பதற்காக வருகிறார். ஏரோது மன்னன் அவர்களை அழைத்து இயேசுவை பார்த்து வணங்கிவிட்டு அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்பதை என்னிடத்திலே வந்து சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஞானிகள் இயேசுவை சந்தித்து சென்று திரும்பி வருகிறார்கள். அப்படி திரும்பி வருகிற பொழுது அவர்கள் ஏரோதுவை சந்திக்காமல் மாற்றுப்பாதையிலே செல்ல அறிவுறுத்தப்படுகிறார்கள். மாற்றுப்பாதையிலே சென்று விடுகிறார்கள். ஏரோது மன்னனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஞானிகள் வந்து விஷயத்தை சொல்லவில்லை என்கிற கோபம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த இறைமகன் இயேசுவால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம். எனவே எப்படியாவது அவரை அழிக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறான், ஆத்திரப்படுகிறான். அந்த ஆத்திரத்தினுடைய விளைவு, அந்த பொறுமை இழந்ததனுடைய விளைவு, 2 வயதிற்குட்பட்ட அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொன்று குவிக்கிறான்.
ஏரோதுனுடைய பிறந்த நாள். ஏரோதியாளின் மகள் சலோமி நடனம் ஆடுகிறாள். நடனத்திலே மயங்கிய ஏரோது மன்னன் சலோமி அழைத்து கேட்க, உனக்கு என்ன பரிசு வேண்டும் கேள், தருகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கொஞ்சம் கூட பொறுமையில் சலோமி தன் தாய் ஏரோதியாளிடம் சென்று கேட்கிறாள். ஏரோதியாள் இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திருமுழுக்கு யோவானின் தலையை கேட்கச் சொல்கிறாள். சலோமி தன் நடனத்திற்கு பரிசாக திருமுழுக்கு யோவானின் தலையை கேட்கிறாள். ஏரோது மன்னன் எதை பற்றியும் கவலைப்படாமல் திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டுவதற்கு ஆணையிடுகிறான். தலையை வெட்டுகிறான். பொறுமை இல்லை, அவசரம், எதையும் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என்கிற அவசரம். இயேசு குற்றமற்றவர் என்று பிலாத்துவுக்கு தெரியும். பிலாத்து நினைத்திருந்தால் இயேசுவை விடுதலை செய்திருக்க முடியும். ஆனால் தலைமை குருக்களுக்கும் பரிசேயர்களுக்கும் பயந்து, அவர்களால் தன்னுடைய ஆட்சிக்கு பிரச்சனை வந்து விடுமோ என்பதற்கு பயந்து அவசரப்பட்டு இயேசுவுக்கு மரண தண்டனை கொடுக்கிறார். ஆக அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகள், பொறுமை இழந்து எடுக்கிற முடிவுகள் நம்மை ஆபத்திற்கு இட்டு செல்லும் என்பதற்கு இவைகளெல்லாம் உதாரணமாக இருக்கிறது. ஒவ்வொரு அவசரமும் ஒரு உயிரை பறிக்கிறது, அல்லது ஒவ்வொரு அவசரத்திலும் நாம் உதிர்க்கிற வார்த்தைகள் உறவுகளை கொச்சைப்படுத்துகிறது, இழப்புகளை ஏற்படுத்துகிறது, மனிதன் மீதான மதிப்பை இல்லாமலாக்குகிறது. ஒரு நாளில் காலை எழும்பியது முதல் இரவு வரையிலும் அவசரமா அவசர உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவசரமாக சாப்பிடுகிறோம், அவசரமாக பயணிக்கிறோம், அவசரமாக வேலைகளை செய்கிறோம், அவசரமாக முடிவுகளை எடுக்கிறோம். இதுவே நம்முடைய வாழ்க்கை முறையாக இன்றைக்கு இருக்கிற சூழலிலே மாறி போய்விட்டது. பொறுமை என்பது யாரிடமும் இல்லை. எல்லாம் நினைத்தவுடன் நடக்க வேண்டும், நினைத்தவுடன் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு மனப்பான்மை தான் இன்றைய சூழலிலே இருக்கிறது. இந்த மனப்பான்மை மாற்றப்பட வேண்டும். மாறாக பொறுமை காக்கிற மனநிலை உருவாக்கப்பட வேண்டும். கோபம் வந்தால் பொறுமையின்றி வார்த்தைகளை உதிர்த்து விடுகிறோம். பிள்ளைகளிடத்திலே கோபத்தை காட்டுகிறோம். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளும் அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். பொறுமை காக்கிற நிலையிலே இல்லை, அவசரப்படுகிறார்கள். எதற்கெடுத்தாலும் அவசரப்படுகிறார்கள். ஒரு காலத்தில் வீடுகளில் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுகிற ஒரு வழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்களில் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுகிற பழக்கம் இல்லை, ஒளிந்து போய்விட்டது. என்ன காரணம்? எல்லோருக்கும் அவசரம், எல்லோருக்கும் வேலை, எல்லோரும் அவரவர் வேலையிலே அவசரப்படுகிறார்கள், பொறுமை இழந்து இருக்கிறார்கள். எனவே ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்து அன்பை வளர்த்து ஒன்றாக அமர்ந்து உண்ணுகிற அந்த பழக்கம் இன்றைக்கு இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது.
பொறுமை எவ்வளவு முக்கியமானது, பொறுமை எவ்வளவு ஆழமானது என்பதற்கு ஒரு உதாரணம். சீனாவிலே ஒரு மூங்கில் மரம் இருக்கிறது. அந்த மூங்கில் விதை விதைத்த பிறகு, மண்ணில் புதைக்கப்பட்ட பிறகு 5 ஆண்டுகள் வளரவே வளராது. ஆனால் 5 ஆண்டுகளும் அதற்கு நீர் ஊற்ற வேண்டும், அதை நன்கு பராமரிக்க வேண்டும். அப்படி 5 ஆண்டுகள் பொறுமையாக நீரூற்றி அதை பராமரித்தால் 5 ஆண்டுகள் முடிகிற பொழுது அது ஒரு ஆண்டில் 90 அடி உயரத்திற்கு வளரும். அசுரத்தனமான ஒரு வளர்ச்சி ஒரே ஆண்டில். அந்த 5 ஆண்டுகளும் அந்த மரம் ஏன் மண்ணுக்குள் இருந்தது என்றால், அந்த ஒரு ஆண்டில் 90 அடி உயரம் வளர்கிறதே, அந்த 90 அடி உயரம் வளருவதை தாங்குகிற அளவுக்கு அந்த 5 ஆண்டுகளும் மண்ணுக்குள் புதைந்திருந்து தன்னுடைய வேர்களை நிலத்தினுடைய ஆழத்திற்கு பரப்பி தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு, தன்னை நிலைப்படுத்தி கொண்டு முளைக்க ஆரம்பிக்கிறது. ஒரே ஆண்டில் 90 அடி உயரம் வளருகிறது. எனவேதான் சொல்வார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். எனவே பொறுமை என்கிற குணம் நம் எல்லோருக்கும் தேவை. பல நேரங்களில் அமைதியாக கடந்து செல்கிற பொழுது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பல நேரங்களில் நாம் பொறுமை காக்கிற பொழுது நாம் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். எனவே இந்த தவக்காலத்தில் அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்கிற குணத்தை மாற்றி, அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளித்தெளித்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து உறவுகளை சிதைத்ததற்காக, அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் தவறான நிலைகளில் எட்டியதற்காக மன்னிப்பை கேட்போம். பொறுமை என்கிற மனநிலை நமக்குள் வளர இந்த தவக்காலத்தில் இறைவனிடத்திலே வரம் வேண்டும்.